வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம். அதாவது தேவனுடைய திட்டம். இந்த பிரபஞ்சத்தோட படைப்பு இன்னும் முடியலன்னா என்ன ஆகும்? முழுமையடையாத ஒரு படைப்ப பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு பெரிய திட்டத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த யோசனைய கேட்கும்போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? நாம வாழ்ற இந்த பிரபஞ்சம் இன்னும் முழுசா உருவாக்கப்படல. இது இன்னும் வேலை நடந்துகிட்டு இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி. அதோட கடைசி நோக்கம் என்ன தெரியுமா? பாவத்தை இந்த உலகத்திலிருந்து முழுசா நீக்கிறதுதான். சரி, இந்த பிரபஞ்சத்தை முழுமையாக்குற இந்த பெரிய திட்டத்துக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் நித்திய சுவிசேஷம். இதோட மைய கருத்து என்னன்னா, தேவன் அவரோட அன்பை நிரூபிக்க அவரே ஒரு படைப்பா, அதாவது மனுஷனா மாறுகிறார். எதுக்குன்னா மத்த படைப்புகள் எல்லாம் அவரை உண்மையா நேசிக்க ஆரம்பிக்கணும், பாவம் செய்யறத நிறுத்தணும். இப்படி நடக்கும்போதுதான் அந்த படைப்புகள் முழுமையடையும். ஆனா இங்கதான் ஒரு சிக்கலான விஷயம் வருது. இந்த திட்டம் ஜெயிக்கணும்னா மனுஷனோட வீழ்ச்சி, அதாவது பாவம் செய்யறது, ஆரம்பத்திலிருந்தே இந்த திட்டத்தோட ஒரு பகுதியா இருந்திருக்கணும். யோசிச்சு பாருங்க, பாவமே இந்த திட்டத்தோட ஒரு அங்கம். இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. அதுதான் பாவம் மற்றும் உண்மையான அன்பு. இது ரெண்டுக்கு நடுவுல இருக்கிற ஒரு பெரிய தர்ம சங்கடம். அந்த முரண்பாடு என்னன்னு பாப்போம். ஒரு பக்கம் படைப்புகள் பாவம் செய்யறத நிறுத்தணும்னா தேவனோட அன்பு நிஜமானதான்னு ஒரு ஆதாரம் தேவைப்படுது. இன்னொரு பக்கம் அந்த படைப்புகள் பாவம் செய்யறதுனாலதான் இந்த பிரபஞ்சமே முழுமையடையாம இருக்கு. இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா? ஆனா தேவன் இத முன்னாடியே தெரிஞ்சு இதுக்கான தீர்வையும் அந்த திட்டத்திலே வச்சிருந்தாருன்னு சொல்லப்படுது.
அப்போ தேவன் தன்னோட அன்பை நிரூபிச்சு இந்த முரண்பாட்டை எப்படி சரி செய்ய போறாரு? அதுக்கு தான் இந்த நித்திய சுவிசேஷம் பல கட்டங்களா இருக்கிற ஒரு தீர்வை நமக்கு காட்டுது. இதோட முக்கிய நோக்கமே தேவனுடைய அன்புக்கு ஒரு உறுதியான ஆதாரத்தை கொடுக்கறது தான்.
இந்த தீர்வோட முதல் மற்றும் மிக முக்கியமான படி என்னன்னா, தேவனுடைய குணம் எப்படிப்பட்டதுன்னு இந்த முழு பிரபஞ்சத்துக்கும் வெளிப்படையா காட்டுறது. அதாவது நாம பாவிகளா இருந்தப்பவே கிறிஸ்துவ நமக்காக சிலுவையில மரிச்சதுதான் தேவன் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காருங்கிறதுக்கான மிக உறுதியான ஆதாரம். இந்த அன்பு தான் எல்லாத்துக்கும் அஸ்திவாரம்.
ஆனா யோசிச்சு பாருங்க, வெளியிலிருந்து ஒரு ஆதாரத்தை காட்டுறது மட்டுமே ஒருத்தர உள்ளுக்குள்ள மாட்டிடுமா? நிச்சயமா இல்ல. அதனால அடுத்த கட்டமா உள்ளுக்குள்ள இருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர ஒரு வழிமுறை தேவைப்பட்டுச்சு.
இங்கதான் இந்த திட்டம் வெறும் வெளிப்படையான ஆதாரத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் மூலமா நடக்கிற ஒரு உள்மாற்றத்துக்கு மாறுது. இத நாம மும்மடங்கு சட்டம்னு சொல்லலாம். முதல் கட்டம் தேவனுடைய சட்டம், அதாவது நியாயப்பிரமாணம். இது நாம பாவம்னு நமக்கு உணர்த்துது. ரெண்டாவது குமாரனின் சட்டம், அதாவது சிலுவை. இது பாவத்துக்கு மன்னிப்பை தருது. கடைசியா மூணாவது பரிசுத்த ஆவியின் சட்டம். இதுதான் பாவத்தை ஜெயிக்கிற சக்தியை கொடுக்குது.
இந்த உள்மாற்றம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. முதல் படியா பரிசுத்த ஆவியானவர் ஒருத்தருக்கு தேவனுடைய அன்ப உண்மையா புரிய வைக்கிறார். ரெண்டாவது, அந்த அன்பை புரிஞ்சுக்கிட்டதும் அந்த நபர் பதிலுக்கு தேவனை நேசிக்க ஆரம்பிக்கிறார். மூணாவது, இந்த அன்பு தேவனுடைய கட்டளைகளை மனசுல இதயத்துல ஆழமா பதிய வைக்குது. இதனால நாலாவது படியா அந்த நபர் இப்போ கட்டளைகளை பயத்தினால இல்ல அன்பினால கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி அன்பு மூலமா வர கீழ்ப்படிதல் தான் அந்த படைப்பை முழுமையாக்குது. சரி, ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்குள்ளே இந்த மாற்றம் நடக்கலாம். ஆனா இந்த திட்டம் உண்மையிலே வேலை செய்து இந்த மாற்றம் நிரந்தரமானதுன்னு பிரபஞ்சத்துல இருக்கிற மத்த படைப்புகளெல்லாம் எப்படி நம்போம்? அதுக்கு ஒரு இறுதி ஆதாரம் வேணும் இல்லையா? இங்கதான் முதற் பலன்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. இவங்க தான் இந்த திட்டத்தோட வெற்றிக்கு வாழும் சாட்சிகளா இருக்கிறாங்க. இந்த வாழும் சாட்சிகள் மூணு அலைகளா வராங்க. முதல் அலை மரணத்தையே ஜெயிச்ச இயேசு கிறிஸ்து, ரெண்டாவது அலை பெந்தெகோஸ்தே நாள்ல பரிசுத்த ஆவியானவரை பெற்ற விசுவாசிகள், கடைசியா மூணாவது அலை ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் கொண்ட முழுமையாக்கப்பட்ட பரிசுத்தவான்களோட கடைசி குழு. இவங்களோட வெற்றி தான் இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு இறுதி ஆதாரமா அமையப்போகுது. இந்த இறுதி ஆதாரம் கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? பிரபஞ்சத்தோட கடைசி அத்தியாயம் தொடங்குது. எல்லா சந்தேகங்களும் நீங்கி எல்லா படைப்புகளும் தேவனை முழு மனசோட நேசிக்க ஆரம்பிக்குது. அந்த அன்புனால பாவம் மொத்தமா இந்த உலகத்தை விட்டு ஒழிக்கப்படுது. அப்போதான் தேவனுடைய படைப்பு திட்டம் இறுதியா முழுமையடையுது. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, ஆரம்பத்துல முழுமையடையாம பல முரண்பாடுகளோடு இருந்த இந்த படைப்பு இந்த ஒரு அற்புதமான பல கட்டங்கள் கொண்ட திட்டத்தின் மூலமா கடைசியில ஒரு பரிபூரணமான முழுமையான நிலையடையுது. இது எல்லாம் நம்மள ஒரு கடைசி கேள்விக்கு கொண்டு வருது. அதாவது, இவ்ளோ பெரிய தவிர்க்க முடியாத மாதிரி தோன்ற இந்த தெய்வீக திட்டத்துல ஒரு தனி மனுஷனோட தேர்வுக்கு, அவனோட சுயாதீனத்துக்கு உண்மையில என்ன இடம் இருக்கு?